வணக்கம். கடவுளை பற்றி கடவுள் என்ன செய்கிறாரு, அந்த முதல் மனிதனை அழைத்து சொல்கிறார், இந்த மாதிரி பூமி இப்படி ஆயிடுச்சு, நீ அந்த பூமிக்குள்ளே போய் அங்கே உள்ள என்னென்ன அமைப்புகள் இருக்கோ அதன்படி வாழ்ந்து மரித்து நீ என்னோடய உலகத்துக்குள்ளே நீ வந்துரு அப்படின்னு சொல்லி அந்த மனிதனை அழைத்து வர்றார், அனுப்பி வர்றார். அதே மாதிரி அந்த மனிதனும் சரின்ட்டு பூமியில் வந்து பிறக்கிறார். பிறந்து அவர் வந்து எல்லாம் சொல்கிறார், இங்கே இருக்கிறதெல்லாம் எதுவும் சாமி இல்லை, கடவுள் இல்லை, நம்மளை படைத்த கடவுள் மேலே இருக்கிறாரு, அவரை நம்ம மறந்துருக்குறோம் அப்படின்னு கடவுளை பற்றின விஷயங்களை பூரா அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாரு. சொல்லி அவருக்கு நியமிக்கப்பட்டபடியேவும் கொஞ்ச காலம் பூமியில் வாழ்ந்துட்டு அவரை அடிக்கப்பட்டு கொல்லப்பட்டு அவரை அடக்கம் செஞ்சிடறாங்க. அடக்கம் செஞ்சவொடனே சிறிது காலம் கழித்து அவர் உயிர் தெழுந்துடுறாரு. உயிர் எழுந்து என்ன செய்கிறாரு, கொஞ்ச காலம் கடவுளை பற்றி சொல்கிறார். கடவுள் கூடிய விரைவில் வர இருக்கிறாரு, வந்து எல்லாருக்கும் கூடிய நல்ல விமோசனம் கிடைக்கும், அதனால் நம்ம கடவுளை எதிர்பார்த்து காத்துருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்லிவிட்டு அவர் வந்து அவரோட உலகத்துக்குள்ளே போயிடுறார். அங்கே போனோடனே அப்புறம் கடவுள் அந்த மனிதனை தன்னோடு வச்சுட்டு இருக்கிறார். இந்த மாதிரி தான் வந்து உலகங்கள் வந்து மாற்றப்பட்டு போச்சு. அவர் கடவுள் வந்து எனக்கு என்ன சொன்னாரோ அதை வந்து நான் உங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறேன். அதுதான், இதில் என்னோடய விஷயங்கள்லாம் எதுவும் கிடையாது. நான் வந்து அதை அறிஞ்சு அதை அறிஞ்செல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் வந்து உருவாக்க முடியல. கடவுள் என்கிட்ட என்னத்தை வெளிப்படுத்தினாங்களோ அதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். இதில் எது சரி எது தப்பு, இதில் என்ன இருக்குது எது உண்மைன்னு அறிய வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்குது, சரிங்களா? இப்போது இதுவா சாமி இல்லை அதுவா சாமி, நீ அதை சொல்லிட்ட நீ இதை சொல்லிட்டேன்னா ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு இங்கே இடம் கிடையாது, சரிங்களா? எனக்கு வெளிப்படுத்த சொன்னதை நான் வெளிப்படுத்திட்டேன். கேட்டு எது நல்லதோ எது கெட்டதோ அதை அறிஞ்சு புரிஞ்சு கடவுளுக்கு எது பிடிக்காதோ அதுகளை கொஞ்சம் நம்ம தவிர்த்து உண்மையான கடவுள்கிட்ட நம்ம போய் நல்ல ஒரு உலகத்தில் போய் நல்ல வாழ்க்கை வாழணும், மரணம் இல்லாத வாழ்க்கை வாழணும். கடவுள் நம்மளுக்கு மரணமே எழுதப்படலை. நல்ல ஒரு என்ன வேணுமோ எல்லாருக்கும் எல்லாத்தையும் பொதுவாக தான் படைச்சிருக்காரு. என்னென்ன வேணுமோ எல்லாம் பொதுவு தான் வேணுங்கிறத எடுத்து சந்தோஷமாக மக்கள் வாழணும், மரணம் இல்லாமல் வாழணும் அப்படின்றது தான் கடவுளோட கனவு. அவர் அதைத்தான் உருவாக்கி வச்சுருக்கிறார். இந்த மாதிரி ஒரு பல உலகங்கள் இருக்குது, சரிங்களா? மனிதனை போல் இன்னும் பல உலகங்கள் இருக்குது. இதில் பாதிக்கப்பட்டு போயிருக்கிறது நம்ம பூமி தான், சரிங்களா? அதனால் உண்மை எது கடவுள் எது அப்படிங்கிறத அறிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? முயற்சி பண்ணால் நல்ல உலகத்துக்குள்ள, நிம்மதியான உலகத்தில், கடவுளோட உலகத்துக்குள்ள நம்ம போக போகிறோம். இல்லையா அவர் வரும்போது எல்லாம் அழிந்து, எல்லாம் ஒரு அநியாயம் அக்கிரம் பாவம் எது எதெல்லாம் தவறும் எல்லாம் அழிந்து புதக்குழியில் போட்டு மூடிடுவாங்க. அவ்வளோதான். ரெண்டே பாதை, ஒரு நல்ல பாதை, ஒரு கெட்ட பாதை. நமக்கு எந்த பாதை வேணுங்கிறத நாம தான் முடிவு பண்ண போகிறோம், சரிங்களா? அதைத்தான் வெளியில் சொல்கிறதுக்கு என்னை சொல்லி அனுப்பி விட்ருக்குறாங்க, என்னை சொல்ல சொல்லியிருக்காங்க, நான் சொல்லியிருக்கிறேன். நிறைய எல்லாத்துலேயும் சொல்லிட்டாங்க.
எல்லா ஒவ்வொருத்தரையும் கடவுள் வரப்போறாரு, கடவுள் வரப்போறாருன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து தத்ரூபமாக என்கிட்ட வந்து சொல்லி இதை செயல்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இதை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க, அறியாதவங்க அது உங்களோட இஷ்டம். ஓகேங்களா?